ஸ்ரீரங்கஹர்ம்யதளமங்களதீபரேகாம் ஸ்ரீரங்கராஜமகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. எம்பெருமான் கிருபையினாலும் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் எம்பெருமானாருடைய பரிபூர்ணமான கிருபையினாலே ஸ்ரீரங்க மகாத்மியம் என்பதான ஒரு வைபவத்திலே நேற்றைய தினம் திருவரங்கத்து எம்பெருமான் பிரணவாகார விமான ஸ்வரூபமாக பிரம்மலோகமாகிய சத்தியலோகத்திற்கு எழுந்தருளினான். அவனுடைய நீண்ட நாள் தவத்தின் பயனாக அங்கே எழுந்தருளினான் என்பதான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதே மாதிரியாக சத்தியலோகத்திலிருந்து இக்ஷ்வாகு மகாராஜாவினுடைய மிகப்பெரிய கடுமையான தவத்தினால் அவனுக்கு எவ்வளவோ இன்னல்களை தேவேந்திரன் போன்றவர்கள் கொடுத்தால் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தாமரையாள் கள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு என்று ஆழ்வார் சாதித்தபடியாக எம்பெருமானை அடைவதே மிக பெரியதான எண்ணம் என்று நீண்ட தவம் செய்து அவன் சத்தியலோகத்திலிருந்து அயோத்திக்கு சரயு நதியின் மத்தியிலே எம்பெருமான் எழுந்தருளினான் என்பதாக நேற்றைய தினம் வரையிலேயும் அந்த விஷயத்தை பார்த்தோம். இன்றைய தினம் அங்கே சரயூ தரை தீரத்திலே பிரணவாகார விமானத்தின் பொருட்டு மிக பெரியதான வேள்வியை அயோத்திய மன்னனாக இருக்கக்கூடிய இக்ஷ்வாகு அங்கே வேள்விகளையெல்லாம் செய்து எம்பெருமானை பிரதிஷ்டைகள் செய்து பற்பல உற்சவங்கள் அங்கே ஸ்ரீபாஞ்சராத்திராகமத்திலே பௌஷ்கரம் பாரமேஸ்வரம் போன்றதான சம்ஹிதைகளிலே எத்தனை வித உற்சவங்கள் சொல்லப்பட்டுள்ளதோ அவற்றையெல்லாம் செய்து கழித்து மகிழ்ந்தான். பிறகு அவனுடைய வம்சத்தராக இருக்கக்கூடிய அம்பரீஷன், ரகு, மற்றும் தசரத சக்கரவர்த்தி வரையிலேயும் இங்கே எம்பெருமானுக்கு மிகப்பெரிய உற்சவங்களை எல்லாம் நிகழ்த்தி அவற்றிற்கு பற்பல விதமான ஆலயங்கள் மண்டபங்கள் எல்லாம் எழுப்பி ஒருவித குறையும் இன்றி நல்ல விதமாக நடத்தி வந்தார்கள். அதே காலகட்டத்திலே சோழமண்டலத்திலே தர்மவர்மா எனும் மகாராஜா மிக பெரியதான நீண்ட நாள் தவம் செய்து இங்கே ஒரு முறை உறையூரை அவன் தலைநகராக கொண்டவன். அந்த உறையூரில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரும் பொழுது தசரத சக்கரவர்த்திக்கு மிக பெரியதான அஸ்வமேத யாகம் செய்ய போகிறார் என்று கேள்விப்பட்டு தசரத சக்கரவர்த்தி மூலமாக அவனுக்கும் ஓலைகள் அனுப்பப்பட்டு இங்கிருந்து தர்மவர்மாவானவன் அயோத்திக்கு செல்கிறான். அந்த மாதிரி செல்லும் பொழுது அங்கே ஒரு 4 நாட்கள் தங்கி அந்த தேசத்தை எல்லாம் நல்ல விதமாக அவன் பரியவேட்சணம் செய்து கொண்டு வரும் பொழுது, பார்த்து வரும் பொழுது அங்கே பிரணவாகார விமானத்தோடு கூட இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை சேவிக்கிறான். பெரிய பெருமாள் சேவிக்கும் பொழுது அவனுடைய மனதிலே சாட்சாத் பெரிய பெருமாள் அவனுடைய மனதிற்குள் புகுந்து விடுகிறார். சிந்ததன்னுள் நீங்காதிருந்த திருவே என்று ஆழ்வார் சொன்ன மாதிரியாக அவனுக்குள் புகுந்தவுடனே அவன் அங்கேயே இருப்பதற்கு ஏற்பாடுகள் செய்கிறான். ஆனால் தசரத சக்கரவர்த்தி ஒப்புக்கொள்ளவில்லை. அங்கிருந்து உன்னுடைய ராஜ்யம் எதுவோ அங்குதான் செல்ல வேண்டும் என்று சொல்ல அந்த தேவவர்மாவானவன் எனக்கு இந்த எம்பெருமானை எனக்கு அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான். அப்போ தசரத சக்கரவர்த்தி சொல்றார், அப்பா, இது எங்களுடைய இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய குல தெய்வம், ஆராத்திய தெய்வம். ஒவ்வொரு மனிதனுக்கும் குலதெய்வம் என்பது, வழிபாடு என்பது ரங்கநாதன், வரதன், திருநாரணன், திருவேங்கடமுடையான் என்று 4 பேர் இருப்பார்கள். ஆனால் அந்த அந்த க்ஷேத்திரத்திற்கு சென்று இவர்கள் சேவிக்க முடியாது என்பதனால பற்பல கிராமங்களிலே நகரங்களிலே அந்த அந்த மகர்ஷிகள் நீண்ட நாள் தவம் செய்து இந்த எம்பெருமானுடைய அம்சமாக ஒவ்வொருவரை பிரதிஷ்டிப்பார்கள். அந்த மாதிரி வந்ததுதான் 108 திவ்ய தேசங்களாகட்டும், அபிமான க்ஷேத்திரங்களாகட்டும், பற்பல ஸ்தலங்கள் எல்லாம் அப்படி வந்ததுதான். இந்த மாதிரி இருக்கிறச்சே இக்ஷ்வாகு வம்சத்திற்கு குலதனம் என்பவர் சாட்சாத் ரங்கநாதன். அவர் எங்களுடைய மூதாதையரால் வழிபடப்பட்டவர். அவரை தான் நாங்கள் ஆராதித்து வருகிறோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மூலவரிடம் பெரிய பெருமாளிடம் விண்ணப்பம் செய்து அதன் மூலமாக காரியங்களை நாங்கள் செய்து வருகிறோம். ஏதோ வந்தியா, பெருமாளுக்கு பழங்கள் புஷ்பங்கள் கொடுத்தியா, சேவிச்சியா, நல்ல விதமாக இங்கிருந்து செல்வதுதான் உனக்கு நல்லது என்று தசரத சக்கரவர்த்தி மறுத்து விடுகிறார், கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார். ஆனால் தர்மவர்மா சோழ மண்டலத்தில் வந்து உறையூரை தலைநகராக கொண்டு ராஜ்ய பரிபாலனம் செய்கிறானே ஒழி, அவனுடைய மனத்தை எல்லாம் யார் புடுங்கின்றார்? சாட்சாத் பெரிய பெருமாள் அங்கேயே வச்சுட்டார். உடல் வந்து சேர்ந்தது உளம் வந்து சேரவில்லை என்று சொல்லுவார் பழைய கவிதைகளிலே. அந்த மாதிரி இவன் இங்க வந்தானே ஒழிய மனசு எல்லாம் பெரிய பெருமாளுக்கு திருவாராதனை நடந்துருக்கும், அங்கே வீதி உற்சவம் நடந்துருக்கும், அவருக்கு பிரம்மோற்சவம் நடந்துருக்கும் என்றெல்லாம் சொல்லிட்டு இவன் உறையூருக்கு பக்கத்திலே திருப்பைஞீலி என்பதான ஒரு கஷேத்திரத்திலே நீண்ட நாள் தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி செய்யும் பொழுது அவனுக்கு அங்குள்ள மகர்ஷிகள் என்ன சொல்றாள்னு கேட்டாக்க, என்னப்பா நீண்ட நாளா தவம் செய்யறியே, என்ன விஷயம்னு கேட்கிறார். இல்ல, எனக்கு இந்த மாதிரியாக ரங்கநாதன் எனக்கு ஆராத்திய தெய்வமாக இருக்க வேண்டும், நான் அவனை ஆராதிக்க முற்படுகிறேன், ஆகையினால் அவன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் தவம் செஞ்சின்றிருக்கேன்னு சொல்றார். அந்த திருப்பஞ்சீலியில் பக்கத்தில் உள்ள அதுதான் ஆதி திருவெள்ளரை என்று சொல்லுவார்கள். அங்குள்ள மகர்ஷிகள் எல்லாம் நாங்களும் நீண்ட நாட்களாக தவம் செய்வது இங்கே எங்களை மிக பெரியதான ஆபத்திலிருந்து காப்பாற்றிய நம்பெருமாள் அவரை நாங்கள் ஆராதிக்க வேண்டும் என்றுதான் தவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இருவருடைய எண்ணமும் ஒன்றாக இருக்கிறது, காரியமும் ஒன்றாகவே இருக்கிறது. ஆகையினால் இவையெல்லாம் நன்றாகவே நடைபெறும். தர்மவர்மாவே, இந்த மாதிரி நடக்கக்கூடிய காலத்துல எம்பெருமான் எப்படியும் இந்த பக்கம் வருவான்னு தெரியறது. அப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்லி அனுப்புறோம், நீ அதுவரையிலேயும் ராஜ்ய பரிபாலனத்தை விடாமல் என்று கேட்டா, ஒரு இடத்துல மகாராஜாவானவர் இல்லையாகில் அது மிகப்பெரிய இன்னலை கொடுக்கும் என்று தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால நீ என்ன பண்றேன்னு சொன்னா இந்த தபத்தை எல்லாம் விட்டுவிட்டு நேரடியாக உன்னுடைய ராஜ்ய பரிபாலனத்தை பண்ணிட்டே இரு. எப்பொழுதோ எங்கேயாவது இங்கே எம்பெருமான் வரும் பொழுது நாங்கள் உனக்கு சொல்லி அனுப்புறோம், அப்பொழுது நீ வந்தால் போருமானது என்று இங்கே அந்த மகர்ஷிகள் திருப்பைஞ்ஞீலி என்பதான இப்போ திருவெள்ளரை அந்த மாதிரி இடத்துல நீலிவனம், நீலிகாவனம்னு சொல்றாத சாஸ்திரத்துல நீலிகாவனம்னு பேர் சொல்றா, அது நீலிவனம் என்று பெயர் ஏற்பட்டது. அங்கே மகர்ஷிகள் நீண்ட நாள் தவம் செய்கிறார். லட்சக்கணக்கான வருஷங்கள், கோடிக்கணக்கான வருஷங்கள் கூட தவம் செய்தார்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல இங்கே தசரத சக்கரவர்த்தியினுடைய மைந்தனாக சாட்சாத் ராமபிரான் அவதரித்து அவன் சீதையை மணம் புரிந்தான், ராவணன் செய்தான். மீண்டும் பட்டாபிஷேகத்திற்கு நல்ல விதமாக ஏற்பாடுகள் செய்துவிட்டு அங்கே அயோத்தியிலே பட்டாபிஷேக காலத்திலே எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான வஸ்துக்களை அவனுக்கு அவரவர்களுக்கு யோகிதாம்சமாக அங்கே சத்காரம் செய்துவிட்டு வரும் பொழுது இங்கே விபீஷணனுக்கு தன்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதனை, பெரிய பெருமாளை பிரணவாகார விமானத்தோடு கூட எழுந்தருளை பண்ணி கொடுத்து, நீ இவரை உன்னுடைய ஸ்ரீலங்காவிற்கு எடுத்துச் சென்று ஆராதிப்பாயாக என்று ராமபிரான் அவரிடம் கொடுக்கிறார். அதற்கும் மூல காரணம் என்ன என்று கேட்டாக்க, விபீஷணன் எனக்கு தர்மத்தை உபதேசம் செய்தீர், அர்த்தமாக இருக்கக்கூடிய நீதி சாஸ்திரங்கள் தேவரீரால் உபதேசிக்கப்பட்டது, காமியங்களாக இருக்கக்கூடியதான ராஜ்ய பரிபாலனம் மற்றும் பற்பல விதமான பாக்கியங்களை கொடுத்தீர், எனக்கு மோட்சம் என்பது வேண்டுமே, எந்த மாதிரி அருளப் போகிறீர் என்று கேட்க, நீ ரங்கநாதனை சேவிப்பதும் அவனை தரிசிப்பதும் அந்த மாதிரியான தினத்திலே அவனை ஆராதிப்பதும் தான் உனக்கு மோட்சம் என்று சொல்லி இங்கே நம்பெருமாளை பெரிய பெருமாளை பிரணவாகார விமானத்தோடு கூட இருக்கும் பொழுது இவன் நேராக எடுத்து வந்து அத மீனரவௌ மாசே வசந்தர்த்தௌ குணான்விதே ராஜாபத்யே து நக்ஷத்ரே பத்ராயாம் மந்தவாசரே என்று சொல்லக்கூடியதான சனிக்கிழமை அன்று இங்கே ரோகிணி நட்சத்திரத்திலே எம்பெருமான் மூலவரை இந்த வழியாக, அதாவது அங்க கார்த்தால 5 மணிக்கு கிளம்புறான் அயோத்தியில, மத்தியானம் 11:30 12 மணிக்கு உபய காவேரி மத்தியில் வைத்துவிட்டு மாத்தியான்மிக காரியக்கிரமங்கள் செய்ய வேண்டும், மாத்தியான்மிக ஆராதனம் செய்ய வேண்டும் என்பதாக அவனுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. ஒரு காலமும் திருவாராதனத்திற்கு யாதொரு குறையும் இல்லாமல் அவரை நீ நல்ல விதமாக ஆராதனம் செய்து வர வேண்டும் என்று ராமபிரான் இட்ட கட்டளைப்படியாக அதே மாதிரியே அவனுடைய ஆக்ஞையை சிரசா வகித்து பெரிய பெருமாளை ஆராதனம் செய்வதற்காக உபய காவேரி மத்தியிலே எழுந்தருளச் செய்கிறான். பக்கத்துல சந்திரபுஷ்கரணி கரை இருக்கு. அங்கு ஒரு மணல் திட்டு தான் இருந்தது. அந்த மணல் திட்டுக்கு பேரு அனந்த சையா என்று பெயர். அந்த அனந்த சையாவானது நம்பெருமாள் வருவதற்கு யுக யுகாந்தரங்களுக்கு முன்னமேயே அங்கே வரப்பட்டு விட்டது. அந்த மாதிரியாக எடுக்கிற இடம்தான் அனந்தசையா திருவரங்கத்தினுடைய மணல் மேடு. அந்த மணல் மேட்டிலே இவன் சிதே குருதலே லக்னே ரோஹிண்யாம் மாசி பால்குனே சௌரிவாரேச்ச காவேரியாம் ஸ்ரீரங்கம் சுப்பிரதிஷ்டிதம் என்று சுக்லபக்ஷம், ரோகிணி நட்சத்திரம், பங்குனி மாசம், சௌரிவாரம், அதாவது சனிக்கிழமை அன்று எம்பெருமான் மாத்தியான்மிக வேளையிலே உபய காவேரியின் மத்தியிலே ஸ்ரீரங்கம் சுப்பிரதிஷ்டிதம். புவோ பூத்யௌ பூபுஜௌ பூசுராணாம் திவோ குப்யௌ ஸ்ரேயசே தேவதானாம் ஸ்ரீயை ஆக்ஞாம் சோழவம்சோத்பவானாம் ஸ்ரீமத்ரங்கம் சஹ்யஜாம் ஆஜகாம என்று இங்கே சாட்சாத் பெரிய பெருமாள் நல்ல காலத்திலே இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட உற்சவம்தான் பங்குனி மாசம் உத்தரபல்குனி. நாமெல்லாம் கத்தியத்ரயம் சேவிக்கிறோம் இல்லையோ, திருக்கல்யாண உற்சவமாக கொண்டாடப்படக்கூடியதான உற்சவம். அதற்கு அங்குரார்ப்பணம் ரோகிணி நட்சத்திரத்திலே நடக்கும். அந்த ரோகிணி நட்சத்திரம்தான் பூபதி திருநாள் என்று ஆதி பிரம்மோற்சவம் என்று இங்கே மிக விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பூபதி திருநாள்ன்றது தை புஷ்யம், தை புனர்வசு என்று நடைபெறுவது. அப்புறம் மாசி மாசத்துல நடைபெறுவது என்பது விருப்பன் திருநாள் என்று சொல்லுவார்கள்.
அது கணக்கில் வராது. தெப்போத்சவத்தினுடைய சம்பிரதாய திருவூரல் உற்சவம் என்று சொல்லுவார்கள். பங்குனி மாசம் நடைபெறக்கூடியதான உற்சவம் தான் ஆதி பிரம்மோற்சவம் என்று சொல்லுவார்கள். அதில்தான் பிராட்டியாருக்கும் எம்பெருமானுக்கும் திருக்கல்யாண உற்சவம் மிக பெரியதான வைபவம். இப்போதான் போன வாரம் தான் முடிஞ்சுது. அந்த மாதிரியான உற்சவத்திற்கு மூல காரணமாக இருந்த செய்தியானது ரோகிணி நட்சத்திரத்தன்று இங்கே எம்பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தினம். எதனால அப்படின்னு கேட்டாக்க, இந்த சோழமண்டல பூபதியாக இருக்கக்கூடிய தேவவர்மா என்பவர் சூரிய வம்சத்தினுடைய அம்சபூதமாக இருப்பவர். அதுதான் இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹா ராமோ நாம ஜனைஸ்ருதஹா என்று ராமபிரான் எப்படியோ அயோத்தி மன்னர்க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ராமபிரான் சூரிய வம்சத்தில் அஜனிஷ்டகா என்று அங்கே அவதரித்த மாதிரியாக சோழமண்டலத்திலே சூரிய வம்சத்தினுடைய அம்சமாக இங்கே சாட்சாத் தர்மவர்மா, இந்த தர்மமே வடிவெடுத்த அரசன் என்று பிரம்மாண்ட புராணத்தில் பிரம்ம வித்யில் சொல்லப்பட்டது. அவனுக்கு பெயர் தர்மமே வடிவெடுத்த உருவம், அதனால்தான் அவனுக்கு தர்மவர்மா என்று பெயர். அவன்தான் உறையூரை தலைநகராக கொண்டு ரங்கநாதன் வர வேண்டும், ரங்கநாதனை நாம் சேவிக்க வேண்டும், அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று நீண்ட நாள் தவம் செய்கிறான். அவனுடைய தபசை மெச்சி இங்கே சாட்சாத் பெரிய பெருமாள் உபயகாவேரிக்கு மத்தியிலே பங்குனி மாசம் ரோகிணி நட்சத்திரத்தன்று இங்கே மிக பெரியதான அவதாரத்தை செய்கிறார். அவர் அவதாரித்த தினம்தான் பங்குனி உத்தர உற்சவமாக உஷக்காலே சுபே லக்னே ராமேணாக்லிஷ்ட கர்மணஹ ஸ்ரீமத்ரங்கம் மகத்தாம சத்விஜம் ச பரிச்சதம் என்று அங்கே பிரணவாகார விமானத்திலே ரங்கநாதன் எழுந்தருளியிருக்க அவர் எங்கு எங்கு சென்றாலும் அவர்களுடைய பரிஜனங்களோடு செல்வார். பக்தைஹி பாகவதை சஹா என்று இங்கே அவன் வருவதற்கு முன்னமேயே இங்கே அனந்த பீடம் என்பது ஏற்பட்டு விட்டது. ஆராதனைக்கு வேண்டியதான திரவியங்களை கொடுக்க மகாராஜாக்கள் ஏற்பாடு ஆகிவிட்டது. அவனோடு கூட அர்ச்சக பரிச்சாரகாதிகள் எல்லோரும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். தீர்த்தம் உள்பட இங்கே ஏற்பாடாகிவிட்டது. இதுதான் மிக பெரியதான சூக்ஷ்ம விஷயம். திருவரங்கநாதன் சாட்சாத் எம்பெருமான் பரவாசுதேவனாக பரமபதத்தில் எழுந்தருளி இருக்கும் பொழுது தீர்த்தமாக இருப்பது விரஜா நதி என்பதான விஷயம். அதே மாதிரி விபவாவதாரத்திலே பார்த்தோம்னு சொன்னாக்க மத்ஸ்யாதி அவதாரங்கள் எல்லாம் வைகை நதி கரையிலே ஏற்பாடாகி இருக்கிறது. அதுதான் சைத்திர மாசம் பௌர்ணமியில நடைபெறுவது. கூர்மாவதாரம் என்பது திருப்பாற்கடலாக இருக்கக்கூடிய தீர்த்தம். வராகாவதாரம் என்பது ஸ்வேத புஷ்கரணி என்றும் அஸ்வத்த புஷ்கரணி என்றும் சொல்லக்கூடியதான புஷ்கரணி கரையிலே. அடுத்து நிருசிம்மாவதாரம்னு சொன்னாக்க அது பவநாசினி என்பதான தீர்த்த கரையிலே. வாமனாவதாரம் யமுனா நதி தீரத்திலே, கங்கை கரையில் யமுனா நதி தீரத்திலே. பரசுராமாவதாரம் என்பது பிருகநதி என்று சொல்லக்கூடியதான முல்லை பெரியாறு என்று பார்க்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல. ராமாவதாரத்துல தீர்த்தம்தான் சரயு, இங்கே கங்கா நதி போன்றவைகள். சரயு தான் முக்கியமானது. அதை போலவே பலராம கிருஷ்ணாவதாரங்கள் எல்லாம் யமுனா நதி கரையிலே. அதே மாதிரி அர்ச்சாவதாரத்துல பார்த்தோம்னு சொன்னாக்க ஒவ்வொரு எம்பெருமான்களுக்கும் ஒரு விசேஷமான தீர்த்தங்கள், புஷ்கரணி என்று பெயர். அதை போல் இங்கே ரங்கநாதன் வரப்போகிறான்னு சொன்ன உடனே விரஜா நதியானது காவேரியாக வடிவெடுத்தது. அதில் உள்ள அயரம்மதியம் என்பதான புஷ்கரணி தான் சந்திர புஷ்கரணியாக வடிவெடுத்தது. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் என்று காவேரி தீரம்தான், விரஜா நதிதான் காவேரி தீரமாக அமைந்தருள, நடுவிலே எம்பெருமான் சந்திரபுஷ்கரணி தீரத்திலே பெரிய பெருமாளாக எழுந்தருள, அங்கே பூவோ பூத்யௌ பூபுஜாம் பூசுராணாம் சமஸ்த விதமான மக்களும் நல்ல விதமான வாழ்வு பெறுவதற்கும், திவோ குப்யோ ஸ்ரேயசே தேவதானாம் சகல விதமான தேவதர்களும் தேவதைகளும் நல்வாழ்வு பெறுவதற்கும், ஸ்ரீயை ஆக்ஞாம் சோழவம்சோத்பவானாம், மகாலட்சுமியினுடைய கட்டளைப்படியாக சோழவம்ச மகாராஜாவின் தபஸை மெச்சி சாட்சாத் ரங்கம் ஸ்ரீமத் ரங்கம் சஹ்யஜாம் ஆஜகாம. சஹ்யஜா என்று சொன்னால் காவேரி தீரம் என்ற பெயர். இந்த சஹ்யகன்யா என்பதுதான் கர்நாடகால இப்பொழுதும் அங்கே மூலக்காவேரி என்றும் காவேரியினுடைய தலைக்காவேரி என்றெல்லாம் சொல்றா இல்லையா? அது ஒரு தொட்டி மாதிரி இருந்து ஏற்பாடு செய்து அதிலிருந்து மிகப்பெரிய நதியாக உருவாகி பெற்று இங்கே சஹ்யஜா, அங்கே நெல்லி மரம் இருந்திருக்கு, அதனுடைய அடிபாகத்திலிருந்து இங்கே கிளம்பி ஸ்ரீரங்கம் வந்து நேரே பூம்புகார் வரையிலும் சென்று அங்கே வருணனுடன் சமுத்திரராஜனுடன் கலக்கிறாள் என்பதாக வரும்பொழுது மீதி எல்லா இடத்திலேயும் ஒரு காவேரியாகத்தான் வருவாள். திருவரங்கநாதனிடம் வரும்பொழுது மாத்திரம் காவேரி மாலையாக மாறிவிடுகிறாள். இரண்டு பக்கமாகவும் உபய காவேரியோகோ மத்தியே ரங்கநாத மாவிராசி, உபய காவேரியாக இரண்டு காவேரியாக மாறுகிறாள். அவள் எதற்காக அப்படி மாறுகிறாள், யாருடைய தபஸுக்காக அப்படி மாறுகிறாள் என்பதான விஷயத்தை எல்லாம் நாளை தினம் சபையிலே விண்ணப்பம் செய்யலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
அடியேன் சுவாமி, பாக்யம் சுவாமி.
நமஸ்காரம்.
அடியேன் சுவாமி. ஸ்ரீமதி ராமானுஜாய
அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக சுவாமி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. அடியேன் ராமானுஜாய தன்யோஸ்மி சுவாமி.
அடியேன் ராமானுஜாய நமக.
ராமானுஜாய நமக.
ராமானுஜாய நமக. பாத நமஸ்காரம் குருஜி. பாத நமஸ்காரம். அடியேன் சதிதேவி ராமானுஜாய.